பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் கரம் உங்களோடு இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, அந்த கரம் தான் இதுவரைக்கும் நம்மை நடத்தி இருக்கிறது, இனிமேலும் நடத்த போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமீன் சொல்லுங்க. இந்த காலை நேரத்துல கூட இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். வார்த்தையை விசுவாசியுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசித்து இன்றைக்கு தியானித்து ஜெபிக்க போகிறோம்.
கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள்.
கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். தேவ பிள்ளைகளே, ஒரு திருமணமான புதிலே ஒரு கணவன் தன் மனைவிக்கு என்ன பிரியம் என்பதை அறிந்து கொள்வதில் மிகுந்த ஆர்வமாயிருப்பான். பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும் என்பதை தாய் அறிந்திருப்பாள், தகப்பன் அறிந்திருப்பார். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பிரியப்படுத்துவதிலே அதிக முக்கியத்துவம் கொடுப்பான். ஆராதிக்கிற ஆராதனைக்குரிகிற சர்வ வல்லமையுள்ள தேவனை தன் சொந்த இரட்சகராய் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அவருக்கு என்ன பிரியம் என்பதை நாம் யோசித்திருக்கிறோமா? உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு பிரியமானது என்னது என்று எனக்கு தெரியும். என் மனைவிக்கு இந்த உணவு பிடிக்கும், என் மகனுக்கு இந்த உடை பிடிக்கும், இந்த வாகனம் பிடிக்கும், இந்த ஊர் பிடிக்கும். இப்படி மற்றவர்களுக்கு என்ன பிரியம் என்பதை அறிந்திருக்கிற நாம் ஜீவன் கொடுத்த தேவனுக்கு என்ன பிரியம் என்பதை பவுல் சொல்றாரு, சோதித்து அறிந்து கொள்ளுங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, தாவீது ஒரு உன்னதமான ஜெபத்தை எடுக்கிறார். என்ன ஜெபத்தை எடுக்கிறார்? உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா. இப்படிப்பட்ட ஒரு ஜெபம், உமக்கு பிரியமானதை நான் செய்வதற்கு எனக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் நீங்கள் எத்தனை மனிதர்களுக்கு பிரியமாய் வாழ்ந்தாலும் சரி, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை, அவருக்கு பிரியமானதை செய்கிற ஒரு வாழ்க்கையை, அவரை பிரியப்படுத்துகிறதை செய்கிற ஒரு வாழ்க்கையை வாழாவிட்டால் அந்த வாழ்க்கை வெறுமையான வாழ்க்கையாயிருக்கும்.
ஆம் தெய்வ பிள்ளைகளே, அவருடைய இருதயம் மகிழும்படியாய், அவரை சந்தோஷப்படுத்தும்படியாய், அவருக்கு பிரியமானதை அறிந்து கொள்ளுகிற அந்த தாகம், அந்த ஆவல் உங்களுக்குள் இருக்குமானால் நிச்சயமாகவே அவரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை இந்த பூமியில உங்களாலும் என்னாலும் வாழ முடியும். ஆம் தெய்வ பிள்ளைகளே, உயிர் கொடுத்த தெய்வத்தை அவருக்கு பிரியமானதை சோதித்து அறிந்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஒப்பு கொடுங்க. இதுவரைக்கும் கணவனை பிரியப்படுத்தி, மனைவியை பிரியப்படுத்தி, பிள்ளைகளை பிரியப்படுத்தி, விசுவாசிகளை பிரியப்படுத்தி, உறவுகளை பிரியப்படுத்தி, நண்பர்களை பிரியப்படுத்தி, அவர்களுக்கு என்னென்னலாம் பிரியம் என்பதை அறிந்து நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. போதுங்க. இனி உங்களை உருவாக்கின தேவனுக்கு என்ன பிரியம் என்பதை அறிந்து அப்படி வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்க. ஒரு காதலன் தான் விரும்புகிற அந்த பெண்ணை நேசிக்கிறதை காட்டிலும் கோடி மடங்கு அன்பு செலுத்துங்க ஆண்டவர் மேல. அந்த அன்பு, ஆண்டவரிடத்தில் நாம் காட்டுகிற அன்பு அந்த பிரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுக் கொடுங்க. உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கம் உள்ள ஆண்டவரே, உமக்கு பிரியமானது என்ன என்பதை சோதித்து அறிந்து கொள்ளுங்கன்னு வசனத்தில் வாசிச்சோமே. அப்பா, எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த கொஞ்ச கால வாழ்க்கை உமக்கு பிரியமாய், உம்மை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையாய் ஆண்டவரே வாழ்ந்து முடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.